ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தொடர்ந்து தோல்விகளை எதிர்கொண்டே இருக்கிறோம், இதுல இருந்து எப்படி மீண்டு வருவது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல சிந்திக்க போறோம். வாங்க. தொடர்ந்து நான் எதை செய்தாலும் எனக்கு அது வாழ்க்கையில தோல்வியாவே தாமா முடியுது, எனக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு பலரும் பல முறை சொல்றீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கூட சொல்றீங்க, நான் செய்யற எல்லா முயற்சியும் எனக்கு தோல்வியாகுது, எனக்கு வியாபாரம் சரியில்லை, நான் ஒரு வேலைக்கு போனா அதுவும் சரியில்லை, எதுவுமே என்னால செய்ய முடியல, தொடர்ந்து எனக்கு தோல்வியே தான் இறைவன் கொடுத்து கொண்டிருக்கிறார், வெற்றி அப்படிங்கிறத என் வாழ்நாள இல்லவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நமக்கு எது வெற்றினும் தெரியல, எது தோல்வி அப்படின்னும் தெரியல. வெற்றி அப்படிங்கிறது நாம் வாழ்க்கையில் கருவில் உதித்த நாளிலேயே நமக்கு கிடைத்து விட்டது. என்றைக்கு தாயினுடைய கருவில் நாம் ஒரு கருவாக ஒரு குழந்தையாக உருவானோமோ அதுவே முதல் வெற்றி. அப்ப எங்க தோல்வி அடைகிறோம் தெரியுமா? மரணம் என்பதில் தான் நமக்கு தோல்வி என்பது வருகிறது. அதை மாற்றவே முடியாது. நடுவுல வர்ற எல்லாமே நாம் எடுக்கக்கூடிய முயற்சி. அந்த முயற்சிக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறது முழுவதும் வெற்றியாகவே தான் அமைய வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது கிடைக்காத பட்சத்தில் அதுக்கு தோல்வி அப்படின்னு நம்ம ஒரு பேர் வச்சிடறோம். முதல்ல அதுவே தப்பு. ஏன் தெரியுமா? இந்த உலகத்துல பலரும் முயற்சியே செய்வதில்லை. எதுவுமே முயற்சிக்காம அப்படியே பேசாம இருக்கிறவங்களுக்கு தோல்வினா என்னன்னே தெரியாது. அப்போ யாருக்கு தோல்வி அப்படிங்கிறது வரும்? முயற்சிப்பவனுக்கு மட்டும்தானே தோல்வி அப்படிங்கிறது வரும். என்ன கேட்டா நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? முயற்சி செய்பவனே வெற்றியாளன். முயற்சி செய்தாலே அது வெற்றி தான். நீங்க அதற்கு இப்ப கிடைச்சிருக்க கூடியதுதான் தோல்வியே தவிர அது நிரந்தரமானது அல்ல. போன வழி தப்பா இருக்கலாம், அந்த வழியில போகாம வேற வழியில போய் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி அப்படிங்கிறது இன்னொரு வழியில நிச்சயமாக இருக்கும். ஆக நான் முயற்சித்த பாதை வேண்டுமானால் நமக்கு மாறி இருக்கலாமே தவிர இந்த முயற்சிக்கு தோல்வி என்பது பரிசு அப்படின்னு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. இதை சொல்லும் போது எடிசனுடைய வாழ்க்கையை பத்தி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கு நாம பயன்படுத்தக்கூடிய இந்த மின்சார பல்பை அவர் தான் கண்டுபிடிச்சார். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவர் முயற்சி செய்கிறார். ஒரு 1000 முறை முயற்சி செய்து அவர் தோற்று போய்விட்டார். ஒரு செய்தியாளருடைய சந்திப்புல அந்த செய்தியாளர் அவரை பார்த்து கேட்கிறார், இப்படி 1000 முறைக்கு மேல முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்களே, இந்த தோல்வியை நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க, அந்த தோல்வியான நேரத்துல உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு அவர் கேட்ட உடனே அவர் பதில் சொல்றாரு பாருங்க, இத்தனை முறை நான் சென்று என்ன செய்யக்கூடாது என்பதை கற்றுக்கொண்டேன். தோல்வி அடைந்தேன் அவர் சொல்லவே இல்லை. என்ன செய்தால் நான் ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு என்ன செய்யக்கூடாதுங்கிறது தெரியணும் இல்லையா? அதனால ஒவ்வொரு முறையும் இதை செய்யக்கூடாது என்பதை நான் கற்றுக்கொண்டேன், ஆகவே எதை செய்ய வேண்டும் என்பதை யோசிச்சு செய்து நான் வெற்றி காண்பேன் அப்படிங்கிறத அவர் சொல்றார். அந்த நம்பிக்கை அவர்கிட்ட இருந்ததுனாலதான் அவரால ஒரு அழகான மின்சார பல்பை கண்டுபிடிக்கவே முடிஞ்சுது. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில அடுத்தடுத்து அடுத்து அடுத்து தோல்விகளே வந்தால் அதோடு அவன் நிலை குலைந்து நின்றுவிடக் கூடாது. முயற்சியை திரும்ப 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 செய்து கொண்டே இருந்தால்தான் வெற்றி என்பது அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு அநேகமானோருடைய வாழ்க்கை நமக்கு உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கு. இதுல நம்ம கண்ணால பார்த்து நாம் வாழ்ந்த சில மனிதர்கள்ல ஒருத்தர் தான் எடிசன். அதே மாதிரி இன்னொருத்தர் தான் ஆப்ரஹாம் லிங்கன். ஆப்ரஹாம் லிங்கனை பத்தியும் இங்க நான் உங்களுக்கு சொல்லணும். ஒரு சாதாரணமான செருப்பு தைக்கக்கூடிய ஒரு தொழிலாளியினுடைய மகனாக பிறந்தவர் தான் ஆப்ரஹாம் லிங்கன். அவர் தன்னுடைய 21வது வயதில் ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சார். அந்த தொழில்ல அவருக்கு தோல்வியே பரிசாக கிடைச்சது. கொஞ்ச நாள் கழிச்சு புதிதாக இன்னொரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சார். அதுவும் அவருக்கு தோல்வியிலே தான் போய் முடிந்தது. தன்னுடைய கருப்பின மக்களுக்காக தான் தன்னுடைய உரிமை குரலை நிலைநிறுத்த வேண்டும் அப்படின்னு அரசியல் களத்திலே இறங்குகிறார். தேர்தலில் நிற்கிறார். அங்கேயும் அவர் தோற்று போய் விடுகின்றார். பலமுறை தேர்தலில் நின்று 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 அவர் தோற்று போய் விடுகிறார். அதற்கு பிறகு வேறு தொழிலையும் தொடங்குகிறார். தொழிலையும் அவருக்கு தோல்வி. இதுக்கு நடுவுல அவருக்கு உடல் ரீதியான பிரச்சனையும் ஏற்படுகிறது. நரம்பு தளர்ச்சிக்கு தள்ளப்படுகிறார். அந்த நோயும் அவருக்கு வந்துவிட்டது. வாழ்க்கையில அடுத்த பிரச்சனை, ஒரு பெண்ணை காதலித்து கல்யாணம் பண்ண போற நேரத்துல அந்த காதலியையும் அவர் இழந்து விடுகிறார். இப்படி பல பிரச்சனைகளை தொடர்ந்து பல தோல்விகளை தன்னுடைய வாழ்க்கையில சந்தித்து கொண்டே வருகிறார். அவர் தன்னுடைய நண்பருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் அவர் சொல்றார், எனக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரிபாதியா பிரிச்சு உலகத்துல இருக்கிற மக்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தன்னா உலகத்துல யார் முகத்திலையும் சிரிப்புங்கிறத பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு நான் வாழ்க்கையில தோல்விகளை சந்தித்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு அவர் எழுதுகிறார். எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தா அப்படி எழுதியிருப்பார், யோசிச்சு பாருங்க. இப்படி அடுக்கு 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 அடுக்கா பல தோல்விகள் பல தோல்விகள் அவர் சந்தித்து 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 கடைசியாக தன்னுடைய 52வது வயதில் அவர் அமெரிக்காவினுடைய 16வது ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நீங்க யோசிச்சு பாருங்க, இளமையான ஒரு 20 வயது, அந்த 20 21 வயதுங்கிறது ஒரு இளமையான பருவம். அப்பவே ஒருத்தருக்கு அவ்வளோ பெரிய தோல்வி வந்து 50 கடந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னா 30 ஆண்டுகள் அவருடைய வாழ்க்கையில தோல்விகளை சந்தித்து கொண்டே இருந்திருக்கிறார். 30 ஆண்டுகள். நமக்கு ஒரு 3 மாசம், ஒரு 3 வருஷம் ஏதாவது ஒண்ணு தோல்வி ஆயிடுச்சுன்னா எவ்வளவு துவண்டு போய் விடுகிறோம். 30 ஆண்டுகளுக்கு மேல் அவர் போராடி இருக்கிறார். 50 தாண்டி அவருக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைச்சிருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, 50 வயசெல்லாம் பல பேரை நினைச்சுக்கிறாங்க அரைக்கிழம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு வாழ்க்கை, இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடக்க போகுதா அப்படின்லாம் நினைக்கிறாங்க. இல்லையே, தனது 50 வயதை கடந்த போதுதான் அவருக்கு ஒரே ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைச்சது. அதற்கு பிறகு அவருக்கு வாழ்க்கையில எல்லாமே வெற்றியாக அமைந்திருந்தாலும் இந்த தோல்விகளை அவர் தோல்வின்னு நினைச்சு எங்கேயாவது நின்று இருந்தாருன்னா இன்றைக்கு இத்தனை உயர்ந்த இடத்துல ஆப்ரஹாம் லிங்கன் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பேசுவோமா என்ன? கண்டிப்பா கிடையாது இல்லையா? ஆக தோல்வி என்பதை ஒருவர் அடைந்து விட்டார் அப்படின்னு யாரும் ஏளனமா நினைக்கவே நினைக்காதீங்க. வெற்றிக்கான வேறு வழியில பயணித்து கொண்டிருக்கிறார், அதுதான் உண்மை. இன்னொரு வழியை கண்டுபிடிச்சு முயற்சி செய்து அந்த சரியான வழிக்கு வந்துட்டா நிச்சயமாக எல்லாருடைய முயற்சிக்கும் எல்லாருடைய தேடலுக்கும் வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். ஆக தோல்வி என்பது எனக்கு துன்பத்தை தந்து விட்டது அப்படின்னு துவண்டு விடாதீர்கள். வள்ளுவர் மிக அழகாக ஒரு குறள் சொல்லி இருக்கிறார். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் அப்படிங்கிறார். இடும்பைனா துன்பம். துன்பம் வந்து விட்டது அப்படின்னு நீ நினைச்சு துவண்டு போயிடாத, துன்பத்துக்கே துன்பம் கொடு அப்படிங்கிறார். எப்படி எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இந்த மாதிரி யார் சொல்லுவா நமக்கு? துன்பத்துக்கே நீ துன்பம் கொடு, அந்த துன்பம் அப்பதான் உன்னை கண்டு ஓடி போகும் அப்படிங்கிற. துன்பம் ஓடி போயிருச்சுன்னா இன்பம் என்பது நமக்கு தானாக வந்து விடும் இல்லையா? அதனால எனக்கு இப்படி துன்பம், இதனால துன்பம், நான் இந்த தோல்வியினால இப்படி இருக்கிறேன் அப்படிங்கறத எல்லாத்தையும் மறந்துருங்க. அடுத்தடுத்து நான் தோல்வியை சந்திக்கிறேன் அப்படிங்கிறவங்களா நீங்க இனிமே வேறு வழியில முயற்சி செய்து பாருங்க. உங்களுடைய நம்பிக்கையும் தெய்வத்தினுடைய அருளும் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறத வாழ்க்கையில பெற்றுத்தரும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த பதிவை கேட்கிற நீங்க ஒரு ஆசிரியராகவோ அல்லது பேராசிரியராகவோ இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா இப்பெல்லாம் பிள்ளைங்களுக்கு சின்னதா வர்ற ஒரு தோல்வியை கூட தாண்டி பயணிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வரமாட்டேங்குது. அதனால அவர்களுக்கும் இது பயனுள்ள பதிவாக அமையும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.